Hi guys, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம இங்கே எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிண்டியில் நம்ம ஆஃபீஸில் இருக்கோங்க. நம்ம இன்றைக்கி இங்கேருந்து ஒரு ட்ராவல் ஒரு vlog ஒன்று பண்ண போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கும் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடம் என்ன இடம், எவ்வளோ, எப்படி போக போகிறோம் எல்லாம் பார்க்கலாங்க. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. எந்த இடம் பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய நாராயண டெம்பிளுங்க. அந்த எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை E C Rல Uthandi இருக்குது பார்த்தீங்களா, உத்தண்டியில் தாங்க இருக்குது அந்த டெம்பிள். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா வந்து பனையூர் தாண்டி மாயாஜாலுக்கு முன்னாடி வருங்க உத்தண்டின்னு ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பிள் இருக்குங்க. அந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. டெம்பிள் பேக் சைட்லேயே பீச் இருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும் அந்த இடம். சரி வாங்க, நம்ம உள்ளே போய் நான் வீடியோ காட்டுறேன், எப்படி இருக்கு பார்க்கலாங்க.
வாங்க, வெளில போகலாம், கூப்பிடுறாங்க.
No photo allow, no video allow, please.
ஹலோடா Guys, என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளே வந்து photos and videos not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே வந்து ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாதான். சரி, அதனால் நான் வந்து எடுக்கலைங்க உள்ள வீடியோ. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக ஃபோட்டோஸ் மட்டும் நான் அப்லோட் பண்ணுறேங்க. உள்ளே இருக்கிற டெம்பிள் ஃபோட்டோஸ் மட்டும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வாங்க அப்படியே நேராக பீச்சுக்கு போகலாங்க. அந்த கோயிலுக்கு பின்னாடி தாங்க பீச்சு, பீச்சுக்கு போகலாம் வாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒரு பத்து வருஷம் ஆகுதுங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமை வந்திருக்கோம். கோயிலில் சரியான கூட்டங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஓப்பன் கோயிலுங்க. இது ஓப்பன் கோயில்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா, அந்த கோயிலுக்கு வந்து கோபுரம்லாம் இருக்காதுங்க. ஓப்பன் பிளேஸில் அப்படியே கோயில் இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து பெருமாள் சாமி இருப்பார். அது மேலே வந்து எந்த ஒரு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க, அப்படியே ஓப்பனாக இருக்குங்க. அப்படி மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு பில்லர் இருக்குங்க. நம்ம பீச்சில் இருக்கோங்க. பீச்சில் சரியான கூட்டங்க.
இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிக பேருக்கு தெரியாதுங்க இந்த பிளேஸ் இருக்கிறது. E C R இருக்கிறவங்களுக்கு அதுக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாதுங்க. சரி, அதனால தான் vlog எடுத்து போகலான்ட்டு வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. இந்த மாதிரி ஓப்பன் டெம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. எனக்கு தெரிஞ்சு வேற எங்க இருக்குன்னு தெரியல.
கைஸ், நம்ம அந்த கோயிலுக்கு பின்னாடி நிற்கிறோங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபோட்டோ எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்மளால் கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியலங்க. ஆனால் உண்மையாகவே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பிளேஸாக இருக்குங்க. கரெக்டாக கோயில், கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா பீச் இருக்குங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சனிக்கிழமை வந்திருக்கேங்க. சரியான கூட்டமாக இருக்குங்க இன்னைக்கு கோயிலில்.
கைஸ், நான் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். மறக்காமல் நம்ம பேஜ் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹே கைஸ், இப்போ நம்ம அங்கேருந்து வெளியே வந்துட்டோங்க. வீடு வீடு பக்கத்தில் வந்துட்டாங்க நாங்கள். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, ஏன்னா என்னால் அந்த கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதால நான் வீடியோ காட்ட முடியலங்க. அதனால் நான் வந்து ஃபோட்டோஸ் தான் அப்லோட் பண்ணேன். ஸோ பட் நீங்கள் சென்னையில் இருந்து எங்கே இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக இந்த கோயில் வந்து விசிட் பண்ணுங்கள். உண்மையாகவே இந்த கோயில் வந்து சூப்பராக இருக்குங்க. நல்ல கோயிலுங்க. அழகான செம்ம location பார்த்தீங்கன்னா சூப்பர் லொக்கேஷனில் இருக்குங்க கோயில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா வந்து ஒரு முறை கண்டிப்பாக இந்த கோயில் விசிட் பண்ணுங்க. நம்ம இதோட நம்ம இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாங்க. பாய்.